நம்ம மாலை வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அப்ப வந்து அடிக்க சவுண்ட் கேட்டுச்சு. பார்த்தா எங்க மேமோட கை ரெண்டு கை உடைச்சாங்க. உடைச்சிட்டு தண்ணி கிட்ட செருப்பு அடிச்சிருக்காங்க சார்.
நீங்க பாத்தீங்களா?
ஆமா சார்.
ஒரு ஆளு கையை இப்படி புடிச்சுதான் கூட்டிட்டு போனாங்க. தாங்கி தாங்கி தான் போனாங்க. உள்ள போ- திரும்பி அந்த ஆள் வரையில ஆட்டோல டெம்போ போயிருச்சு. ஆட்டோல அஞ்சு பேர் தூக்கிட்டு வந்து தான் ஆட்டோல போட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அப்படிங்கிற கண்டென்ட்டை பத்தி நான் திரும்ப பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்புறம் என்னத்துக்குப்பா திரும்ப ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, சில முக்கியமான தகவல் அப்படிங்கிறது வெளியாயிருக்குங்க. ஏன் அதை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அது ரொம்ப அந்த விஷயத்தை கேட்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. கமெண்ட்ஸ்லயே வந்து நிறைய பேர் வந்து நான் வீடியோ முழுசா என்னால பார்க்க கூட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே அதை பத்தி தெரிஞ்சுக்கிறப்போ மனசு தாங்க மாட்டேங்குதுங்க. அதை பத்தி படிச்சு நம்ம பாக்குறப்போ அடுத்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அந்த விஷயம் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் திரும்ப பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் திரும்ப ஏன் எடுத்து பேசணும் அப்படின்னா, இது சம்பந்தமான முழுமையான தகவல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் போய் சேரணும்ல. அங்கங்க ஒரு செய்தி செய்தி அப்படி அப்படியே கேள்விப்பட்டிருப்போம். பட் என்ன நடந்தது, அந்த டைம் லைன் படி என்ன நடந்தது, எப்படி இந்த விஷயம் காவல்துறை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். இதுக்கு நீதி கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் என்ன நடந்திருக்கு, அதோடைய தாக்கம் என்ன அப்படிங்கிற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா மட்டும்தான் இனிமேல் இத மாதிரி ஒரு விஷயம் நடக்காம மக்கள் அவங்களால என்ன முடியுமோ அந்த விஷயத்தை செய்ய முடியும். என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு அந்த அஜித் குமார் வந்து பத்ரகாளியம்மன் கோயில் வாசல்ல வந்து அவருடைய செக்யூரிட்டி வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ வெளியூரை சேர்ந்த சிவகாமி அப்படிங்கிறவங்க, ஒரு எழுபத்தி அஞ்சு வயது சேர்ந்தவங்க, அவங்க வந்து உடம்பு முடியாதவங்க, வீல் சேர்ல தான் அங்கங்க கூப்பிட்டு போக முடியும். அவங்களும் அவங்களுடைய பொண்ணு நிக்கிதா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கார்ல வந்திருக்காங்க. கார்ல வந்த உடனே கார் பார்க்கிங் வந்து தூரமா இருந்ததுனால அங்க கொண்டு போய் காரை நிறுத்திட்டு அங்கேருந்து அம்மாவை வீல் சேர்ல கூப்பிட்டு வர்றது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறதுனால கோயிலை ஒட்டியே நிறுத்திட்டு இந்த அஜித்குமார் கிட்ட கேட்டிருக்காங்க, வீல் சேர் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அம்மாவை இதே இடத்த வீல் சேர்ல இறக்கிட்டு, வீல் சேர்ல இறக்கிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் இவங்க கார் எடுத்துட்டு போய் அங்க பார்க் பண்ணிட்டு வர முடியாது. ஸோ அதனால அதே இடத்த காரை வந்து நிறுத்திட்டு, இந்த பாக்கி இதை கொண்டு போய் அங்க பார்க் பண்ணிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போற போயிடுறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தப்போ கார்ல வந்து அவங்க வச்சிருந்த அந்த பேக்ல வச்சிருந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபா பணம், இது போக ஒன்பதரை பவுன் நகை காணும் அப்படிங்கிறதா சரியா ரெண்டு மணிக்கு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இவங்க கார்ல அங்கேயே பார்த்தாங்களா இல்ல வெளியில போய் பார்த்தாங்களா, அதாவது கோயிலை விட்டு இவங்க வந்த உடனே காரை ஓபன் பண்ணி பேக்கை ஓபன் பண்ணி பார்த்தாங்களா அப்படின்னு தெரியல. பட் வெளியில போயிட்டு இவங்க தேடி எல்லாம் பார்த்துட்டு எங்க எந்த இடத்த பார்த்தாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டு மணிக்கு தான் திருபுவனம் காவல் நிலையத்துல இத மாதிரி சொல்றாங்க. இவங்க ரிட்டன் ஃபார்மேட்ல கம்ப்ளைண்ட் அப்படிங்கறத கொடுக்கல, சொல்றாங்க இத மாதிரி காணோம் அப்படிங்கிற விஷயத்த. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய விஷயங்கள் இது சம்பந்தமா போயிட்டு இருக்கு. அந்த அம்மா வந்து ஏன் நகையை கழட்டி கார்ல வச்சுட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருக்கலாம். ஒரு காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க அங்க அந்த ஊருக்கு வந்ததே வந்து ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போகிறதுக்காக தான் வந்தாங்க. ஸோ அந்த ஸ்கேன் சென்டர்ல போயிட்டு ஸ்கேன் எடுத்துட்டு, இப்போ நம்ம ஸ்கேன் எடுக்க போறோம் அப்படின்னா என்ன நகைலாம் இருக்கோ அந்த நகையெல்லாம் வந்து கழட்டி வச்சுட்டு தானே ஸ்கேன் அப்படிங்கிறத எடுப்பாங்க. ஸோ அதுக்காக அவங்க ஸ்கேன் சென்டர்ல கழட்டி வச்ச நகை, ஸோ அது அந்த பேக்ல இருந்தது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதுதான் உண்மையான விஷயம்னு சொல்லப்படுது. அதாவது கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே அவங்க ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு தான் ஸ்கேன் சென்டருக்கு போலாம் அப்படிங்கிற திட்டமே போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி சொல்றவங்களுக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, கோயிலுக்கு போயிட்டு தான் ஸ்கேன் சென்டர் போக போறாங்க அப்படின்னா கோயில் அந்த நகை போட்டுட்டு வரதே எதுக்கு? கோயில் இத மாதிரி விசேஷமான இடத்துக்கு போற அங்க போட்டுக்கிறதுக்கு தானே அந்த நகையே. சோ அதுக்காக தானே போட்டுட்டு வந்தாங்க. சோ அதை அதை ஏன் பேக்ல கழட்டி வச்சுட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இத மாதிரி இந்த அம்மா இவங்க ரெண்டு பேர் இந்த நகை காணா போச்சுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க சம்பந்தமாவே நிறைய கேள்விகள் இருக்கு. ஒருவேளை அவங்க ஞாபக மறதியா வீட்லயே வச்சுட்டு வந்தாங்களா, இல்ல ஸ்கேன் சென்டர்ல நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன இருக்கு, என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த நகை அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படிங்கிறது இப்ப போலீஸுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா இது இதுக்கும் இந்த அஜித் குமாருக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தா இன்னும் இது பெருசா மாறும், இன்னும் ஆக்ரோஷமா மாறுவாங்க அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை இந்த நகை கிடைக்காத மாதிரியே காவல்துறை பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து அந்த ஸ்கேன் சென்டர்ல கழட்டி வச்ச நகையை தான் அங்க வைக்கிறாங்க அப்படின்னா பாதுகாப்பான இடத்த தான் வச்சிருப்பாங்க. ஒரு ஒன்பது பத்து பவுன் ஸ்கேன் சென்டர்லயே கழட்டி வச்சாலும் ஏதோ ஒரு இடத்த பாதுகாப்பான அங்க ஏதாவது கொடுத்துருந்துருக்கலாம், அதுல வச்சிருந்திருக்கலாம். சோ அதை மாதிரி தானே வச்சிருந்திருப்பாங்க. அதை மாதிரி வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட எல்லாரும் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இது போக நிறைய கேள்விகளும் இருக்கு. அவங்க வீட்லயே கூட மறந்து வச்சுட்டு வந்திருக்கலாம், எடுத்திருக்கலாம், எடுத்து எடுத்துட்டு போலாம், கோயிலுக்கு போட்டு போலாம் அப்படின்னு எடுத்து ரெடியா வச்சிருந்திருக்கலாம். ஆனா அங்கேயே கூட மறந்துருக்கலாம். இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம் தான். சோ ஃபர்ஸ்ட் இந்த நகை அந்த கோயில் வரைக்கும் வந்ததா, அந்த கார்ல இருந்ததா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. சோ இப்போ ரெண்டு மணிக்கு இந்த அம்மா வந்து திருபுவனம் காவல் நிலையத்துல போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத ரிட்டன் ஃபார்மேட்ல கொடுக்கல. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா முக்கியமான காரணம் இருக்கு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரியா ஏழு மணிக்கு வந்து அஜித்குமார் அந்த ஸ்டேஷனுக்கு அஜித்குமார் அந்த நபர் போறாருங்க. எப்படி போறாரு அப்படின்னா, ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணி அந்த கோயில் அலுவலர் இருப்பார்ல அவர்கிட்ட போன் பண்ணி இத மாதிரி நகை காணும், நீங்க அஜித்குமாரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அஜித்குமார்கிட்ட போயிட்டு அந்த விசாரணை அப்படிங்கிறது சரியா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏழு மணிக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒரு ஸ்டேஷன் போறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள்ல இறந்தே போயிட்டாரு. சோ ஸ்டேஷனுக்கு போனப்போ அங்க விசாரணை அப்படிங்கிறது தொடங்குது. அதுக்கப்புறம் அந்த காரை வந்து அஜித்குமாரோட ஃப்ரெண்டு தான் அங்க எடுத்து பார்க் பண்ணியிருக்காரு. அஜித்குமாருக்கு டிரைவிங் சரியா தெரியாது அப்படிங்கிறதுனால சோ அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அஜித்குமாரோட தம்பி நவீன்குமாரை கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. சோ அந்த விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப ஹார்டா மாறுது. இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப மோசமா மாறுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னத்துக்குப்பா ஒரு பத்து பவுன் நகைக்காக இந்த அளவுக்கு, அதுவும் அவங்க ரிட்டன் ஃபார்மேட்ல கம்ப்ளைண்டே கொடுக்கல அப்படிங்கிறப்போ நம்ம ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் போறோம் அப்படின்னா என்னங்க சொல்லுவாங்க? ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப உசுர் போற விஷயமா இருந்தாலும் சொன்னாலும் அங்க போங்க, நீங்க என்னென்ன சொல்றீங்களோ அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரிட்டன் ஃபார்மேட்ல கொடுக்கவே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு இந்த விஷயம் இவ்வளவு சீரியஸா மாறுது அப்படின்னா, நேத்தியே நான் சொல்லியிருந்தேன், தலைமைச் செயலகத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிரேட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த நகை காணா போன இவங்களுக்கு ரிலேட்டிவ். ஸோ அங்க இருந்து ஒரு கால் வந்ததுனால்தான் சாதாரணமா இருந்த ஒரு திருட்டு கேஸ் அப்படிங்கிறது அடுத்த லெவலுக்கு மாறுது. இந்த அஜித் குமாரை எப்படியாவது இவனை அடிச்சு நம்ம கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸோட மனநிலையம், அதாவது இந்த உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக கீழே இருக்கக்கூடியவங்க ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா, ஸோ அதை மாதிரி இவங்களுடைய அல்ப பர்ஃபார்மன்ஸுக்கு இந்த உயிர் தான் போய் பர்ஃபார்மன்ஸுக்கு தான் இந்த அஜித்தோட உயிர் அப்படிங்கிறது போயிருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை ஏழு மணிலேருந்து விசாரணை அப்படிங்கிறத தொடங்குறாங்க. ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணீங்க, ஒரு ஒன்பது பவுன் நகைக்கு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி அந்த விசாரணை அப்படிங்கிறத தொடங்குறாங்க. விசாரணை போயிட்டு இருக்கு. அடுத்த நாள் காலையில ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கல, எங்கன்னா வெளியில கூப்பிட்டு போய் வச்சு அங்க கொல்ல சைட்ல வச்சு அங்க வச்சு இங்க வச்சுன்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு பேர் இந்த அஜித் குமாருக்கு தொடர்புடைய ஒரு அஞ்சு பேர்ட்ட விசாரணை அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கழட்டி விட்டுட்டு காலையில சாப்பாடு வாங்கி கொடுத்து, சனிக்கிழமை அன்னைக்கு காலையில சாப்பாடு வாங்கி கொடுத்து அடிச்சிருக்காங்க. மதியம் சாப்பாடு வாங்கி கொடுத்து அடிச்சிருக்காங்க. அந்த நபரால அஜித் குமாரா அஜித் குமாரால வலி அப்படிங்கிறத தாங்க முடியல. எப்படிங்க எப்படி தாங்க முடியும் சொல்லுங்க? ஒரு அஞ்சு பேர் போலீஸ் வந்து திட்டமிட்டு அடிக்கிறாங்க அப்படின்னா எப்படி தாங்க முடியும்? ஒரு கட்டத்துல முடியவே முடியாது. அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல வச்சு அடிக்கிறாங்க. சோ தன்னால வலியே தாங்க முடியல அப்படின்னு முடிவு பண்ண அஜித்குமார் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம எப்படியாவது கோயில் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தப்பிப்பதற்கான வாய்ப்பு உண்டு, யாராவது வந்து கேட்க மாட்டாங்களா ஏன் இப்படி போட்டு அடிக்கிறீங்கன்னு, ஏதாவது ஒரு நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோசாலையில அந்த கோயிலுக்கு பின்புறமாவே அந்த கோயிலுக்கான இந்து அறநிலையத்துறைக்கான கோசாலை அப்படிங்கிறது இருக்கு. சோ அங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு இந்த அஜித்குமார் பயத்துல. சோ அங்க இருந்து இந்த அஜித்குமாரை கூப்பிட்டுட்டு வராங்க. வரப்போ ஒரு டெம்போ இதுலதான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. போறப்போ கொஞ்சம் தாங்கி தாங்கி அந்த அஜித்குமார் வந்து அந்த கோசாலைக்கு கோயிலுக்கு முன்னாடியே அது நிறு அந்த வண்டி நிறுத்தப்படுது, அந்த வெஹிக்கிள். சோ அங்க இருந்து தாங்கி தாங்கி நடந்து போயிருக்காரு. இது அங்க இருக்க கோயில்லாம் முன்னாடி ரெண்டு புறமும் கடலா இருக்கும்ல, சோ அந்த வியாபாரிகள் எல்லாருமே பார்த்திருக்காங்க அஜித்குமார் வந்து தாங்கி தாங்கி நடந்து போகிறத. அந்த கோசாலைக்கு போன உடனே இங்க தானே நகையை வச்சிருக்கேன்னு சொன்னா எர்றான்னு சொல்றாங்க. இல்லைங்க நான் அடிக்கி பயந்துட்டு தாங்க சொன்னேன் அப்படின்னு சொன்னப்போ காவலர்கள் எல்லாமே ரொம்ப கொடூரமா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, உதைச்சிருக்காங்க, தொண்டையில உதைச்சிருக்காங்க. அந்த உடஞ்ச பைப்பெல்லாம் கூட நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அந்த இடத்தை நேற்று நீதிபதி அவர்கள் வந்து அந்த பார்வையிட்டுட்டு போயிருக்காங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. சோ அங்க நம்ம அந்த வீடியோல பாக்குறப்பவே அந்த அஜித்குமார் அடிச்ச பைப்புலாம் உடஞ்சு கிடக்குங்க, நாலு மூணா உடஞ்சு கிடக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு அடிச்சிருப்பாங்க அப்படின்னு பாருங்க. தண்ணி கேட்டாங்கல்ல, சோ அதுக்கு அவங்க பக்கத்துல வச்சிருந்த வாட்டர் can எல்லாத்தையுமே அந்த வீடியோல பார்க்க முடியுது.
சோ கொடூரமா அங்கேயே வச்சு சனிக்கிழமை சாயங்காலம் ரொம்ப மோசமா அந்த கோயிலுக்கு பின்னாடியே அடிச்சிருக்காங்க. எந்த அளவுக்குப்பா எப்படிப்பா மோசமா அடிச்சாங்க அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா, அதை பார்த்த அந்த அஜித்குமாரோடைய ரிலேட்டிவ் ஒரு பையன் வந்து அதை பார்த்திருக்கான். எங்கேயோ நின்று பார்த்திருக்கான். ஏன்னா அது கோயில் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடம் தானே, பார்த்திருக்கான். அப்படி அடிச்சாங்க, செருப்பால அடிச்சாங்க. அதாவது செருப்புனா ஷூ காலால அடிச்சாங்க போல. சோ அதை அந்த பையன் சொல்றான். இது நமக்கு எப்படி உறுதியாகுது அப்படின்னா, அந்த வியாபாரிகள் அஜித்குமாரை கூப்பிட்டு போனப்ப பார்த்தாங்கல்ல, அந்த வியாபாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போறப்ப அவன் தாங்கி தாங்கி நடந்து போனான், ஆனா வரப்போ ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஆட்டோல தூக்கி அந்த போட்டாங்க அவனை. அவங்க வந்த வெஹிக்கிள் அப்படிங்கிறது போயிடுச்சு, பட் ஆட்டோ இவங்க கூப்பிட்டு அஞ்சு பேர் சேர்ந்து ஆட்டோல தூக்கியாந்து போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்பனா அந்த கிட்டத்தட்ட அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கும், அங்கேயே அவனுடைய உயிர் அப்படிங்கிறது, அஜித்குமாருடைய உயிர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட போயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. சோ அதுக்கப்புறம் திரும்ப கூப்பிட்டு போய் விசாரணை நடத்தினதுல இப்போ இந்த அஜித்குமார் இறந்து போன விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இதுல இன்னும் சில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமார் இறந்ததுக்கு அப்புறம் இந்த இந்த கேஸை நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா நகை காணா போனதுதான். சோ அதுக்கு ஒரு ரிட்டன் ஃபார்மேட்ல ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாதான் அது இன்வெஸ்டிகேஷனே தொடங்க முடியும். ஆனா இந்த கேஸ்ல எதுவுமே இல்லாம, ஒரு ரிட்டன் ஃபார்மேட்ல எதுவுமே இல்லாம இந்த இவ்வளவு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி ஒரு உயிர் அப்படிங்கிறது போயிடுச்சு இல்ல. சோ அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, அஜித்குமார் இறந்ததுக்கு அப்புறம் அவசர அவசரமா அந்த நகையை தொலைச்சாங்கல்ல, அவங்க சைட்ல இருந்து ஒரு அட்வொகேட் இவங்களே செட் பண்ணி வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஃபார்மேட்ல அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத மாத்துறாங்க. அஜித்குமார் ஒரு இல்லாத கேஸுக்காக இறந்தே போயிட்டாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நகை காணா போச்சு அப்படிங்கிற கேஸையே காவல்துறை திட்டமிட்டு பதிவு பண்ணிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இறந்துட்டான், அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து கேஸே ஃபைல் பண்றாங்க. இன்வெஸ்டிகேஷன் வந்து இப்படி பண்ணக்கூடாது, அடிக்க கூடாது அப்படின்னு ஆயிரம் ரூல் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு நீங்க ஒரு வழக்கு வருது அப்படின்னா அதை ரிட்டர்ன் ஃபார்மேட்ல வாங்குவீங்க, ஒரு சிஎஸ்ஆர் போடுவீங்க, இல்ல அதோடைய விவரம் தெரிஞ்சுக்கிட்டு எஃப்ஐஆர் அப்படிங்கிறத போடுவீங்க. அது எதுவுமே போடாம என்ன காரணத்துக்காக விசாரணை நடத்தினாங்க, என்னத்துக்காக இது நடந்தது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தலைமைச் செயலகத்திலேருந்து வந்த கால் அப்படிங்கிறது உறுதி அப்படிங்கிறத உங்களாலேயே உணர்ந்துட முடியும். இல்லைன்னா சாதாரண ஒரு நபர் நீங்களும் நானும் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்குறோம் அப்படின்னா அங்க ஸ்டேஷன்ல நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். ஒரு பத்து பவுன் செயின் காணா போனதுக்கு இந்த அளவுக்கு காவல்துறை இறங்குவாங்களா அப்படின்னா மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஸோ ஒட்டு மொத்தமா இது தலைமைச் செயலகத்து கூட கனெக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் கிரேட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து கொடுத்த அழுத்தத்தால தான் இப்ப இந்த அஜித்குமார் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆனா இதுல அந்த ஆறு பேர், அந்த ஸ்பெஷல் டீம்ல இருந்த ஆறு காவலர்கள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. பட் அதுக்கு மேல இருந்த எஸ்பி, அதுக்கு மேல இருந்த அங்க இருந்து போன் பண்ணி அழுத்தம் கொடுத்த அந்த நபர் யார், அவங்க யார் அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படல. எடுப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் பண்ண மாட்டாங்க, அவ்வளவுதான். இது இவங்க பண்றது அவ்வளவுதான். அதிகபட்சமா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி கூப்பிட்டு இது மாதிரிலாம் நான் நடக்கவே கூடாது, என்னுடைய ஆட்சி ஒரு கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தெரியுமா, இதுல என்ன இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. இதோட எத்தனை கூட்டங்க லிஸ்ட் இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் எத்தனை லாக்அப் டேத் நடந்திருக்கு அப்படிங்கிற லிஸ்ட் இருக்கு. மொத்தம் இருபத்தி நாலு டேட் எங்க, ஊர் எங்க, எந்த ஸ்டேஷன்ல நடந்திருக்குன்னு ஒட்டு மொத்தமா லீகலா நமக்கு ரெக்கார்ட் படி இருக்கக்கூடிய லாக்அப் டெத் மட்டுமே இருபத்தி நாலு. இது இல்லாம அன்அபிஷியலா வெளியில தெரியாம மூடி மறைக்கப்பட்டது எத்தனையோ இருந்திருக்கும். பட் ஆனா இருபத்தி நாலு முடிஞ்சதுக்கு அப்புறமும் இப்பவும் கூப்பிட்டு கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி ஒழுங்கா நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்றாரு அப்படிங்கிறது வேதனை அப்படிங்கிறத தாண்டி சிரிப்பா வருது. இவங்களுடைய காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான். ஒரு நபருக்கு அவருடைய தகுதியை மீறி அவர்கிட்ட ஒரு விஷயம் ஒப்படைக்கப்பட்டா அந்த அந்த இதுவே நாசமா போயிடும். அவங்க நாசமா போகிறது இல்லாம இருக்கிறத சுத்தியும் நாசமாக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு உதாரணம். இதுல ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை நம்ம எல்லாமே போலீஸ் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கோம். நமக்கு இதுல இருக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இதுல தொடர்புடைய எல்லார் மேலையும் கொலை வழக்கு அப்படிங்கிறது பதிவு பண்ணணும். இந்த சஸ்பெண்ட் பண்றது அந்த வேலைலாம் இருக்கவே கூடாது. இந்த ஆறு பேரோட மட்டும் இந்த கேஸ் முடிஞ்சிடக்கூடாது. அடுத்தடுத்து யாரா இருக்காங்களோ எல்லார் மேலையும் கொலை வழக்கு பதியணும் அப்படிங்கறத நம்மளுடைய வேண்டுகோள். கடைசியா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம இதுல சம்பந்தப்பட்டது எல்லாமே காவல்துறை அதிகாரிகள் மட்டும் தானே நினைச்சிட்டு இருக்கோம். பட் இப்போ இந்த விஷயத்தை பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த இறந்து போன அஜித்குமாருடைய அம்மாவையும் தம்பியவும் காம்ப்ரமைஸ் பண்ணி, அந்த பையனுக்கு அப்பா கிடையாதுங்க, சின்ன வயசுல இந்த பையன் சின்ன வயசுல இருக்கப்பவே அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. சோ அம்மாவையும் தம்பியவும் காம்ப்ரமைஸ் பண்ணி இதை அந்த அவங்கள்ட்ட பாடியை வாங்க வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு கையெழுத்து போட வச்சு அந்த பையனுடைய உடலை எரிக்க வச்சு இதையெல்லாம் செஞ்சது எல்லாமே திமுக நிர்வாகிகள். அங்க கட்ட பஞ்சாயத்து பேசி, நான் உனக்கு இவ்வளவு இழப்பீடு வாங்கி தரமா, நீ ஏமா கவலைப்படுற, நான் உனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரமா அப்படின்லாம் பேசி அவங்கள நம்ப வச்சு இப்போ எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. இனிமே திரும்ப இனிமே உடலை எரிச்சிட்டாங்க. இனிமே போயிட்டு அந்த அம்மாவோ அந்த பையனை அந்த பையனை போயிட்டு யாரு சொன்னாங்களோ அவங்கள பார்த்தா கூட உன் வேலையை பார்த்துட்டு போ, உன்னை தூக்கி உள்ள வச்சிரும் அப்படின்னு மிரட்டுவாங்க. பட் அது அந்த அப்பாவி அம்மாவுக்கோ அந்த தம்பிக்கோ தெரியாது. பட் இனிமே கஷ்டம்தான். இதுல என்ன அப்படின்னா, இத மாதிரி ஒரு கேஸ் நடக்குது, மோசமான கேஸ் நடக்குது அப்படின்னா அதுல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டிருக்கு, போலீஸ் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா உடனடியா அந்த பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு எரிச்சிடுறாங்க. பாத்திருக்கீங்களா? பொதுவா இத மாதிரி ரொம்ப சென்சேஷனா மாறின கேஸ் இது சம்பந்தமான விஷயத்த வந்து உடலை எரிக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் வச்சிருப்பாங்க, இல்ல வந்து புதைப்பாங்க. ஏன்னா நாளைக்கு அதை வந்து ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணும் அப்படின்னு யாராவது ஒரு வழக்கு போடுறாங்க அப்படின்னா தோண்டி புதைச்சிருந்தாங்கன்னா தோண்டி எடுத்து திரும்ப ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும். ஆனா எரிச்சிட்டா எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஏன்னா இந்த போஸ்ட்மார்ட்டத்துல நிறைய சொல்றாங்க, இருபத்தி ஏழு இடங்கள்ல உடம்பு காயமா இருந்திருக்கு அதெல்லாம் சொல்றாங்க. பட் அதை தாண்டி இது வந்து கஸ்டோடியல் டெத் கிடையாது அப்படின்னு அப்படின்னு தான் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது சொல்லும்.
சொல்றப்போ யாராவது வழக்கு போட்டு இது சம்பந்தமா ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டே ஒரு நபர் வந்து வழக்கு போட்டு திரும்ப ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணும் அப்படின்னு கேட்டுருவாரு அப்படிங்கிற அடிப்படையில எரிச்சுட்டாங்க. இது எல்லா வழக்குலையும் திரும்ப திரும்ப நடக்குது. நான் இதை மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, கொல்கத்தாவிலேருந்து எங்க எந்த வழக்கு நடந்தாலும் அந்த வழக்குல மட்டும் இந்த உடம்பு அப்படிங்கிறது எரிக்கப்படுறது அப்படிங்கிறது நடக்குது. அதுக்கு முக்கிய காரணம் திரும்ப ரீபோஸ்ட்மார்ட்டம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதையே இதே வழக்குலையும் இந்த திமுக நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து அவங்கள மண்டையை கழுவி எல்லாத்தையுமே பண்ணி இந்த வழக்கை இப்போ ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க. இதை ஒரு வழக்கா இப்ப நம்ம பேசுறோம் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மக்களும் சேட்டலைட் மீடியா எந்த அளவுக்கு எடுத்து பேசுறாங்க அப்படின்னு தெரியல. பட் யூடியூப்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நிறைய பேர் இதை எடுத்து பேசுனதுனால தான் இப்போ வந்து இது இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவா மாறி இருக்கு. ஸோ இனிமே ஒரு போலீஸ் வந்து ஒரு நபர் மேல ஒரு அப்பாவி தானே அடிச்சா யாரு கேட்பாங்க அப்படிங்கிற நபர் மேல கையை வைக்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது வரும். அன்னைக்கு அப்படி ஒரு கேஸ் நடந்தது அப்படிங்கிற ஒரு பயம் அப்படிங்கிறது வரும். பட் அந்த பயம் மட்டும் போதாது, இதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறது வேணும். இந்த காவலர்கள் மேல மட்டும் கொலை குற்றம் மட்டும் பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த நாலு வருஷத்துல இருபத்தி நாலு நடந்திருக்குல்ல, அடுத்த ஒரு வருஷத்துல ஒரு லாக்அப் மரணம் கூட நடக்காது. பட் அதுக்கு நம்ம முதல்வருக்கு தைரியம் இருக்கா, திராணி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து ரொம்ப டீட்டெயிலா பேசிட்டு இருக்கேன். நன்றி.